வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மாரி செல்வராஜ் துருவ் விக்ரம வச்சு பைசன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. தீபாவளி டயத்தில் அந்த படம் வெளிவந்துச்சு. விமர்சன ரீதியாக படத்துக்கு நல்ல ஃபீட்பேக் தான் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் பைசன் படத்தை பாராட்டியிருக்காரு. பாராட்டி சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இப்போ இதுக்கு என்ன டிபேட்னா, என்ன அடிக்கடி படமாக பார்த்து தள்ளிக்கு இருக்காரு அண்ணாமலை. இப்போதான் இட்லி கடை படத்தை பார்த்து தனுஷுக்கு பாராட்டு தெரிவிச்சாரு. அதுக்கு முன்னாடி காந்தாரா படத்தை பார்த்து ரிஷப் செட்டிக்கு பாராட்டு தெரிவிச்சாரு. இப்போ பைசன் படத்தை பார்த்து மாரி செல்வராஜுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. வேலையே இல்லை போல, படம் பார்க்கறது தான் வேலை போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக அதிமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இதில் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அவர் மாநில தலைவராக இருந்தப்ப 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டே இருந்தார். இப்போ அவர் எந்த பொறுப்புலையும் கிடையாது, bjpயில் எந்த பதவியிலையும் இல்லை. இப்போதான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்கு நேரம் கிடச்சிருக்கு. ஃபேமிலியோட நான் அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறேன். அதே நேரத்தில் கட்சி எனக்கு இட்ட கட்டளைகளையும் நான் நிறைவேற்றிக்கிருக்கேன். கட்சி இந்த பணியை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணியை நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்கிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து சொல்கிற விஷயம்தான். அதனால படம் பார்க்குறதுல தப்பு இல்லையே, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகட்டும். லாஸ்ட் 4 இயர்ஸாக எவ்வளவு எஃபர்ட்டை போட்டிருக்காரு, எவ்வளவு ஓய்வே இல்லாமல் உழைச்சிருக்காரு. அதனால இப்போ படம் பார்க்கறது தப்பு கிடையாது. படம் பார்த்தாலும் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறாரா அப்படிங்கிறதா முக்கியம். இப்பையும் அவர் மாநில தலைவராக இல்லை, இப்பையும் மற்ற பொலிட்டிக்கல் லீடர்ஸை கம்பேர் பண்ணும்போது மிக முக்கியமான இஷ்யூஸ்க்கு அண்ணாமலை தான் முதல் நபராக குரல் கொடுக்கிறார் அப்படிங்கிறது இப்பையும் உறுதி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை ஒரு பதிவு போடுறாரு, கவனிங்களேன். என்ன சொல்றாருன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் இருக்கு பார்த்தீங்களா, அந்தியூர் பக்கத்துல பருகூர் மலையில 30 கிராமங்கள் இருக்கு. 30 கிராமங்கள். அந்த 30 கிராமங்கள் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதி. குட்டையூர், வேளாம்பட்டி, அடுத்து மட்டி மரத்தள்ளி, இது மாதிரியான மலை கிராமங்களுக்கு நேரடியாக போக பாதை கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? தமிழ்நாடு கர்நாடகா வனப்பகுதிக்கு மத்தியில கார்கே கண்டி நீரோடை பள்ளம் வழியாக 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் அந்த மலை கிராமங்களுக்கு போக வேண்டிய சூழல் இருக்கு. இப்போ மேற்கு தொடர்ச்சி மழை காரணமாக அந்த நீரோடையில பயங்கரமான வெள்ளம் போறதுனால அந்த நீரோடையை கிராஸ் பண்ணி போக முடியல. அந்த மலை கிராமங்களுக்கு யாரும் போக முடியல. அந்த மலை கிராமங்கள்ல இருந்து இந்த பக்கட்டும் யாரும் வர முடியல. மக்கள் பயங்கரமா சஃபர் ஆகி இருக்காங்க. அந்த மக்கள் கேட்கறது என்ன, நீண்ட வருடங்களாக ஒரு உயர்மட்ட பாலம் போட்டுத்தாங்க. அந்த நீரோடைய மழை காலத்துல கிராஸ் பண்ணி போக முடியல. உயர்மட்ட பாலம் இருந்துச்சுன்னா நாங்க பாட்டுக்கு போவோம், நாங்க பாட்டுக்கு வருவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது தமிழக அரசாங்கத்துடைய காதுல விழுகலையா? கடந்த 4.5 வருஷத்துல 78,000 கோடி ரூபாய்க்கு நாங்க வந்து சாலைகள் போட்டிருக்கோம், பாலங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு திமுக விளம்பரம் பண்றாங்க. ஆனா இங்க பாருங்க, இங்க உயர்மட்ட பாலம் போடவே இல்லை. அப்ப அந்த 78,000 கோடிக்கான கணக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்த விவகாரத்தை, இந்த விஷயத்தை எந்த பொலிட்டிக்கல் லீடரும் பேசவே இல்லை. எந்த பதவியில இல்லைனாலும், எந்த பதவியிலையும் கிடையாது, இருந்தாலும் அவர் தான் முதல் பொலிட்டீஷியனா பிரச்சனைகளுக்கு ஃபர்ஸ்ட் நபராக குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இப்பயும் ப்ரூவ் ஆயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, யூபிஐ டிரான்சாக்ஷன்ல இந்தியா ஒரு புதிய சாதனை படைச்சிருக்கு இந்த அக்டோபர் மாசத்துல.
அக்டோபர் இன்னைக்கு தேதி எத்தனை? 23. இந்த 23 நாளில் 96,000 கோடியை கிராஸ் பண்ணியிருக்கான் யூபிஐ டிரான்சாக்ஷன். இந்தியாவில் 96,000 கோடி ரூபாய் அளவுக்கு டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அது போன செப்டம்பரை விட 16 விழுக்காடு அதிகமாக. இந்த 23 நாள்லேயே செப்டம்பரை விட 16% அதிகமாக நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கோம். அதுவும் தீபாவளிக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா 74 கோடி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்னு இப்போ டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. இதுதான் டிஜிட்டல் இந்தியாவுடைய வெற்றி. டிஜிட்டல் இந்தியாவை ப்ரொப்போஸ் பண்ணும்போது, மோடிஜி ப்ரொப்போஸ் பண்ணும்போது ப சிதம்பரம்லாம் கிண்டல் பண்ணாரு, இதெல்லாம் சாத்தியமா? காய்கறி விற்கக்கூடிய ஏழை விவசாயி கையில் மொபைலை வச்சுக்கிட்டு இன்டர்நெட்டை வச்சுக்கிட்டு இது மாதிரி டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நக்கல் பண்ணாரு ப சிதம்பரம். ஆனால் இன்னைக்கு உலக அளவில் இந்தியா தான் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.